ஓம் ஸ்ரீ கணபதியே நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. ஓம் சாம் சௌம் சரவண பவாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். இன்றைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி, அதாவது ஆவணி மாத சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைப்பார்கள். ஏனென்றால் இந்த இந்த நாளிலிருந்து ஆரம்பித்து விரதம் இருந்து பதினைந்து நாட்கள், அதாவது வளர்பிறையில் தேய்பிறையில் ஆரம்பித்து வளர்பிறையில் உங்களுடைய விரதத்தை முடித்துக்கொள்வது, சங்கடகர சதுர்த்தியை ஆரம்பித்து ச சுக்ல சதுர்த்தியில் முடித்துக்கொள்வது ஒரு சிறப்பான ஒன்று. ஆனால் இது என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல, இப்போ தான் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். இன்றைக்கு எல்லோரும் நல்ல விஷயம் கிடைக்கட்டும், விநாயகருடைய அனுகிரகம் எல்லாரும் கிடைக்கட்டும். அதாவது இன்றைய தினம் வந்து ஆடி மாத சங்கடகர சதுர்த்தி, அதாவது கட்கடக மாதம் என்று சொல்லுது ஆடி மாதத்தை. க கடக மா கடகராசியில் இந்த ராசி வந்து சந்திரனுடைய ராசி. கடகராசி என்பது சந்திரனுடைய ராசி. இந்த சங்கடகர சதுர்த்திக்கும் சந்திரனுக்கும் மிகுந்த தொடர்பு உண்டு. அந்த நாலாம் பிறை அன்றைக்கி தான் சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதனால் சந்திரனுக்குரிய இந்த மாதத்தில் மகா சங்கடகர சதுர்த்தி என்று இதுக்கு பெயரிட்டு அழைக்கிறார்கள். அதனால் எல்லோரும் இன்றைய தினம் ஆரம்பித்து விரதத்தை ஆரம்பித்து, அதாவது சுக்லபட்ச சதுர்த்தி, அடுத்த ஆவணியில் சுக்லபட்ச சதுர்த்தி வருது இல்லையா, விநாயகர் சதுர்த்தி, அது வரைக்கும் விரதமாக இருந்து தினசரி விநாயகருக்கு பாராயணங்கள் செய்து அருகம்புல் மாலை சாத்தி, வீட்டில் இருந்தால் மோதகங்கள் செய்து வச்சு அப்புறம் பாராயணம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி விரதமாக இருந்து செய்கிற போது ஒரு காரியம் நிச்சயமாக நடைபெறும். அதனால் ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் சிறப்பாக இருக்கணும். ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் நினச்சிக்கணும் செய்யணும்னா இன்றைக்கு ஆரம்பித்து பதினைந்து நாட்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தியோடு இந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி சிறப்பான இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமான் உங்களுக்கு எல்லா அனுகிரகமும் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பால், தயிர், பன்னீர் என்ன வேணாலும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணி தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் விரதமாக இருங்கோ. இருந்து சுக்ல சதுர்த்தி அன்றைக்கி விரதத்தை முடிச்சுக்கலாம். அன்றைக்கு முருகனுக்கு விநாயகர் பெருமானுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் சொல்லி விநாயகர் பெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.